Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான chicken curry, Hariyali chicken gravy. நல்ல மணக்க மணக்க ஒரு சுவையான சிக்கன் கறிங்க. நீங்கள் அடுத்த முறை சிக்கன் செய்யும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது சப்பாத்தி, ரோட்டி, ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்தோடவும் சூட் ஆகுங்க. செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லான ரெசிபி. இங்கே நல்ல மணக்க மணக்க புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மசாலா அரைச்சி இந்த கிரேவி செய்கிறோம். டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். போனோடு இருக்கிற பீசஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கிரேவிக்கு இப்படி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வாங்கியாச்சு. இது கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது சிக்கன் கிரேவியை தாளிச்சுட்டே நம்ம என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாங்க. ஸ்டவ்வில் நல்லா ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். அது என்னென்னு பார்த்துடலாங்க. ஒரு மூணு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி. இது நல்ல வாசனை கொடுக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை. இப்போ இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் எண்ணெயில் போட்டு விட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் ரீச் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்து விட்டுறலாங்க. ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், அடுத்ததாக ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரமான மிளகாய் பொடி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். அந்த மசாலா பொடியோட ரா ஃப்ளேவர் போகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுருவோம். இங்கே ஒரு கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். இங்கே நான் போனோட இருக்கிற கறிக்கட் பீசஸ் சேர்த்துக்கிறேன். போன்லெஸ் சிக்கனும் சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக சிக்கன் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த மசாலாவோட நல்லா கலந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கி விட்டுருவோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம்.
நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கடாய்க்கு ஒரு மூடியை போட்டு விட்டுறலாங்க. நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். சிக்கன் நல்ல ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே வதங்கியே வெந்து வரட்டும். அதுவே தண்ணி விட்டு வெந்து வரும், இருக்கட்டுங்க. இந்த டைம் கேப்பில் நம்ம நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான புதினா மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஃபுல் கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஃபுல் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகாய் பொடி போட்டிருக்கோங்க. பட் இந்த பச்சை மிளகா ஃப்ளேவரும் இங்கே ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இங்கே ஒரு மூணு பச்சை மிளகா போட்டாச்சு. நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முந்திரி பருப்பு. இங்கே ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதையும் இந்த கொத்தமல்லி புதினாவோட சேர்த்துருவோம். இந்த முந்திரி பருப்பு எதுக்காக சேர்க்கிறோன்னா நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. இது நல்லா அரைச்சிருவோம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் கூடவே நல்ல திக்கான புளிப்பில்லாத தயிர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஒரு சுத்துக்கு ஓட்டி எடுத்து வச்சுருவோம். புதினா மசாலா அரைச்சி ரெடி பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம் கேப்பில் நம்மளுக்கு சிக்கன் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. சுத்தமாக தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நம்ம சிக்கனை வதக்கி மூடி வச்சுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வதங்கி இருக்குது. ஸோ நல்லா சிக்கன் வந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த புதினா பேஸ்ட்டை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவாங்க. இப்போ இந்த புதினா மசாலாவோடு சேர்ந்து நல்லா அந்த சிக்கன் கிரேவி கொதிச்சு வரணும். உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அகைன் நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சு வரட்டுங்க. இப்படி நல்லா கொதிச்சு வரும்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா பொடி சேர்த்துப்போம். அப்போ நல்ல கிரேவி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். கரம் மசாலா பொடி சேர்த்து விட்டு நல்லா அகைன் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவோம். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். சிக்கனும் நல்லா கம்ப்ளீட்டாக வெந்துடும், கிரேவியும் நல்லா கமகமன்னு ரெடி ஆகிடும். ஸோ இருக்கட்டுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். வாவ், நல்லா கமகமன்னு வாசனை, கிரேவி நல்லா திக்காக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, அந்த சிக்கனும் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்குங்க. Almost chicken gravy ready. இப்போ ஃபைனலி கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Hariyali chicken gravy ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது க்ரீன் சிக்கன் கிரேவின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிரேவி வந்து லைட்டாக கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும். அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த வாசனை, அந்த ஸ்பைசஸோட வாசனை எல்லாம் சேர்ந்து சும்மா கம கமன்னு இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி இது. நல்ல ஒரு ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் இந்த சிக்கன் கறியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரோட்டி, ரைஸு, இட்லி, தோசை, புலாவ் எல்லாத்தோடவும் நல்லா சூட் ஆகும். ஒரு சிம்பிளான ரெசிபியும் கூட. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.